DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் வல்லாரை சூரணம். வல்லாரை சூரணம் எதற்கு பயன்படுத்தலாம்? எல்லோருக்குமே வல்லாரை அப்படின்னா ஞாபகத்துக்கு வர்றது ஞாபக சக்திக்கு வல்லாரை. குழந்தைங்களுக்கு தான் இது கொடுப்பாங்க. பெரியவங்க சாப்பிட்லாமா அப்படின்னா யார் வேண்டுமானாலும் சாப்பிடலாம். இது ஒரு மிகச்சிறந்த கற்ப மூலிகை. கற்பம் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது. நம்மளுடைய மருத்துவத்தில், குறிப்பாக தமிழ் மருத்துவத்தில், சித்த மருத்துவத்தில் கற்ப மூலிகை, அதே போல் உலோக கற்பங்கள் நிறைய சொல்லுவாங்க. அந்த கற்ப மூலிகை அப்படிங்கிறது, கற்பம் என்றால் நரை, திரை, மூப்பு, பிணி, மரணம், இது வராமல் தடுப்பதைத்தான் கற்பம் என்று சொல்வார்கள். அந்த மருத்துவ குணம் உடையது தான் இந்த வல்லாரை. இதை வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு மிகச்சிறந்த மருந்தாக பயன்படுத்துவாங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது பார்த்திங்கன்னு சொன்னால் ஆவாரம் பூ. அந்த ஆவாரம் பூ நிறைய பேர் பயன்படுத்துவாங்க. ஆவாரை குடிநீர் சூரணம்னே இருக்குது. அதை தாண்டி இந்த வல்லாரை மூலிகையும் சர்க்கரை நோய்களுக்கு மிகச்சிறந்த ஒரு மருந்து. அதாவது டைப் ஒன் டயபெட்டிஸ், அதே போல் type two diabetes, insulin depend, insulin ஊசி போடுறவங்க, அதே போல் நான் இன்சுலின் டிபெண்ட், இன்சுலின் ஊசி இல்லாமல் மாத்திரைகளை மட்டும் சாப்பிட்றவங்க, இவர்களுக்கு ரெண்டு பேருக்குமே ஒரு மிகச்சிறந்த ஒரு தீர்வாக, துணை மருந்தாக இந்த வல்லாரை மூலிகை வந்து பயன்படுகிறது. சித்த மருத்துவத்தில் வல்லாரை சூரணம் அப்படின்னு சித்த மருந்து கடைகளில் கிடைக்குது. இந்த வல்லாரை மூலிகை, அது கூட திரிப்பலா, ஏலம், அதாவது ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, இப்படி பல்வேறு மூலிகைகள்லாம் கலந்த அந்த வல்லாரை சூரணத்தை நீங்கள் சித்த மருந்து கடைகளில் வாங்கி சர்க்கரை நோய் இருக்கிறவர்கள், அதாவது ஊசி போட்டாலும் சரி, மாத்திரை சாப்பிட்டாலும் சரி, எனக்கு கண்ட்ரோல்லே இருக்கிறதில்ல சுகர், எப்போ பார்த்தாலும் ஃபாஸ்டிங்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நூற்றி ஐம்பதுக்கு மேலே காட்டுது. சாப்பிட்ட பிறகு போஸ்ட் பிராண்டியல் சுகர் வந்து இரநூறுக்கும் கீழே எனக்கு வரவே மாட்டேங்குது. ரொம்ப எனக்கு இது வந்து மன உளைச்சலை உண்டாக்குகிறது, கண்ணை பாதிக்குது, அதே போல் பிளட் ப்ரெஷர் எனக்கு அதிகமாகுது, மூட்டு வலி இருக்குது, அசதி இருக்குது, சோர்வு இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் நீங்கள் ஆங்கில மருந்தை எடுத்துக்கொண்டு இருந்தாலும் இந்த வல்லாரை சூரணத்தை நீங்கள் சித்த மருந்து கடைகளில் வாங்கி அருகில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவர் ஆலோசனையோடு நீங்கள் எந்த மருந்தை எடுத்துக்கிட்டாலும், நவீன மருந்து எடுத்தாலும் சரி, சித்த மருந்துகள் எடுத்தாலும் சரி, அந்தந்த துறை மருத்துவர்களுடைய ஆலோசனையின் பேரில் தான் அந்த மருந்துகளை வந்து நீங்கள் பயன்படுத்த வேண்டும். எதற்காக அப்படின்னு சொன்னால், எவ்வளவு அளவு எடுக்க வேண்டும், எத்தனை வேளை சாப்பிட வேண்டும், ஏதோடு கலந்து சாப்பிடணும். அட்ஜுவன்ட் என்பர் கூறுவார்கள். துணை மருந்து. துணை மருந்துனா சித்த மருத்துவத்தில் தேனை சொல்லலாம், பாலை சொல்லலாம், மோரை சொல்லலாம், தண்ணியை சொல்லலாம், நெய்யை சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். அதனால் மருத்துவர் ஆலோசனையோடு தான் எந்த மருந்தையும் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். அப்படி மருத்துவர் ஆலோசனையோடு இந்த வல்லாரை சூரணத்தை ஆங்கில மருந்து எடுத்தாலும் சரி, பிற மருந்துகள் நீங்கள் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இன்சுலின் ஊசி போட்டாலும் சரி, இந்த வல்லாரை சூரணத்தை வாங்கி ஒரு அரை டீஸ்பூன், அதாவது ரெண்டிலிருந்து நாலு கிராம் எடுத்து வெந்நீரில் கலந்து காலை ஆகாரத்திற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பு, அதே போல் இரவு ஆகாரத்திற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பு நீங்கள் தொடர்ந்து இந்த வல்லாரை சூரணத்தை சாப்பிட்டா நாள்பட்ட சர்க்கரை நோய், சர்க்கரை நோயில் வரக்கூடிய கண் பாதிப்பு, இரத்த கொதிப்பு, மூட்டு வலிகள், அதே போல் தோல் அரிப்பு தடிப்பு, வயிற்று புண்கள், அதே போல் உடல் அசதி, சோர்வு, ஞாபக மறதி, இதை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த வல்லாரை சூரணம் கட்டுப்படுத்தி நம்மளை வந்து ஆரோக்கியமாக வைத்திருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.